அனல் பறக்கும் csk vs SRH போட்டி, dhoniயின் கம்பேக், ஒட்டுமொத்தமாக சிஎஸ்கே பிளேயிங் 11 மாற்றம். அதாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் கோப்பையை வெல்லும் என கணிக்கப்பட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாகவே இருந்து வருகிறது. 8 போட்டிகளில் விளையாடியுள்ள சிஎஸ்கே 6 தோல்வி 2 வெற்றிகளுடன் 4 புள்ளிகள் மட்டுமே பெற்று புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. இனிவரும் 6 போட்டிகளிலும் வெற்றி பெற்றால் மட்டுமே சிஎஸ்கே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும் என்ற நிலைமை உருவாகியுள்ளது. அந்த வகையில் சிஎஸ்கேவின் பேட்டிங் ஃபீல்டிங் மோசமாக இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸுக்கு எதிரான போட்டியில் பவுலிங்கும் சொதப்பலாக அமைந்துவிட்டது. சிஎஸ்கே அணி தனது அடுத்த போட்டியில் வரும் 25ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எதிர்த்து விளையாடுகிறது. இனி இழப்பதற்கு ஏதுமில்லை என்பதால் அடுத்து வரும் போட்டிகளில் துணிந்து அதிரடியுடன் விளையாட சிஎஸ்கே திட்டமிட்டுள்ளது. இதனால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் பிளேயிங் 11இன் அதிரடி மாற்றம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து சொதப்பி வரும் ரவிச்சந்திரன் அஸ்வினும் சில போட்டிகளில் வாய்ப்பெடுத்தும் சரியாக செயல்படாத ஓவர்டனும் அணியிலிருந்து நீக்கப்பட உள்ளனர். இவர்களுக்கு பதிலாக அன்சுல் கம்போச்சும் தென்னாப்பிரிக்காவின் இளம் அதிரடி வீரர் டெவால்டு பிராவஸும் அணியில் சேர்க்கப்படுகின்றனர். இதேபோல் எதிர்பார்த்த அளவு சரியாக விளையாடாத விஜய் சங்கரும் நீக்கப்பட்டு இளம் வீரர் ஆண்ட்ரே சித்தார்த்தும் இடம் பிடிக்கிறார். மேலும் ஏற்கனவே ஷேக் ரஷீத், ஆயுஷ் மத்ரே சிஎஸ்கே பிளேயிங் 11இல் இடம் பிடித்த நிலையில் இப்போது டெவால்டு பிராவிஸ், ஆண்ட்ரே சித்தார்த் என மொத்தம் 4 இளம் வீரர்கள் அணியில் இடம் பிடிக்கின்றனர். சிஎஸ்கேவை பொறுத்தவரை இனி அனைத்து போட்டிகளிலும் வென்று பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வது இயலாத காரியம். ஆகவே அடுத்த சீசனுக்கு சரியான அணியை கட்டமைக்கும் வகையில் இனிவரும் போட்டிகளில் இளம் வீரர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க dhoni முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் ரச்சின் ரவீந்திரா, ஷேக் ரஷீத் வழக்கம் போல ஓபனிங்கில் களமிறங்குகின்றனர். அடுத்ததாக ஆயுஷ் மத்ரே களமிறங்குகிறார். இவரை தொடர்ந்து டெவால்டு பிராவிஸ் பேட்டிங் செய்ய இருக்கிறார். இதன் பிறகுதான் நடுவரிசையில் ஆண்ட்ரே சித்தார்த், சிவம் துபே, பின் வரிசையில் சடேஜா, dhoni பேட்டிங் செய்ய உள்ளனர். அன்சுல் கம்போஜ், பத்திரானா, கலீல் அகமது பாஸ்ட் பவுலிங்கிலும் நூர் அகமது, சடேஜா ஸ்பின் பவுலிங்கிலும் பங்களிக்க உள்ளனர். அது மட்டுமில்லாமல் தொடர் தோல்விகளுக்கு பிறகு சிஎஸ்கே பிளேயிங் 11 அதிரடி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கேப்டனாக மகேந்திர சிங் dhoni, ரச்சின் ரவீந்திரா, ஷேக் ரஷீத், ஆயுஷ் மத்ரே, Dewald Brevis, Ravindra Jadeja, Andre Siddharth, Anshul Kamboj, Matheesha Pathirana, Khaleel Ahmed, Noor Ahmad, Shivam Dube impact வீரராக களமிறங்குவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, அடுத்த போட்டியில் சிஎஸ்கே பிளேயிங் 11 மாற்றம் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.